வெற்றி இல்லாமல் வாழ்க்கை இல்லைங்க. அதுக்காக வெற்றி மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்றதும் கிடையாது. வாழ்க்கையில் அப்பப்போ கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னும் போது மனசு எந்த அளவுக்கு சந்தோஷப்படுதோ அதே அளவுக்கு தோல்வியும் வரும்போது அதை மனசு ஏற்றுக்கிறதுக்கு பழகிக்கணும். அதனால் உங்களோட வாழ்க்கை எப்போ உங்களுக்கு கடினமாக இருக்குதோ அந்த சமயத்தில் உங்களை நீங்களே வந்து வலிமையானவங்களா ஆக்கிக்கோங்க. உங்களை நீங்களே தைரியப்படுத்திக்கோங்க. அடுத்தவங்க நமக்கு ஆறுதல் சொல்லட்டும், அடுத்தவங்க நம்மளை வந்து தேத்தி விடட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லை இல்லை தனிமையில் இருந்தால் பல நினைவுகள் வந்து இன்னும் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை யாரால் வந்து வலிமைப்படுத்த முடியுமோ, யாரெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்க முடியுமோ அவங்கள உங்கள் கூட வச்சுக்கோங்க. நம்ம எப்போ நம்மளோட தோல்விகளுக்கோ இல்லை அடுத்தவங்க தரக்கூடிய அவமானத்துக்கோ பயந்து கூனி குறுகி ஒரு நாலு செவுத்துக்குள்ளே அடைகிறோம் அப்படின்னும் போது நமக்கு வாழ்க்கை வந்து பயம் காட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் வாழ்க்கையில் முன்னேறணும், வெற்றி அடையணும் அப்படின்னா தோல்விகளை ஏற்றுக்கிறதுக்கு பழகிக்கணும், மனசை பக்குவப்படுத்தணும். இல்லை எனக்கு பிரச்சனையே பணம் தான், பணம் இல்லாமல் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுலேருந்து முத வெளியே வாங்க. பணப்பிரச்சனை இல்லாமல் வேறு பல பிரச்சனைகளோட இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்மளோட கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து பணம் தான் எனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பணம் இல்லைன்னா என்னங்க, நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்க தானே செய்யுது. உடல் ஆரோக்கியம் இருந்துச்சு அப்படின்னா பணத்தை எப்படி சம்பாரிச்சிடலாம். வேலை இல்லையா சோர்ந்து போய் வீட்டில் உட்காந்துடாதீங்க, வேலையை தேடுங்க. இல்லை வேலை இருக்குது, சேலரி பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு சைடு இன்கம்க்கு வழி பண்ணுங்க. நைன் டு ஃபைவ் தான் வந்து வேலை பார்க்குற டைம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. உங்களோட தூக்கத்தை பாதிக்காத வகையில் எப்படியாவது சைடு இன்கம்க்கு வழி பண்ணலாம், அது தப்பே கிடையாது. வீட்டில் இருக்க லேடிஸாக இருந்தாலும் எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் வந்து எஜுகேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தே டியூஷன் எடுக்கிற மாதிரிலாம் பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் மாதிரி தான் இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முடிவுகள் கூட நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ச்சே இதெல்லாம் எப்படி நான் செய்கிறது, இதெல்லாம் எனக்கு ஒத்து வருமா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆரம்பம் எப்பயுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் முடிவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் முயற்சி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you.